இந்த சொசைட்டி புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு டாபிக்கை தாங்க பார்க்க போறோம். தன்னோட அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தன் தாயை கவனிக்க முடியாம முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுறாரு மகன். தன்னோட மனைவியும் வேலைக்கு போறதால தன் தாயை வீட்டுல கவனிக்க யாரும் இல்லாத காரணத்தினால முதியோர் இல்லத்துல சேர்த்துறாரு. மாசம் ஒரு முறை தன்னோட தாயை அங்க போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாரு. நிறைய வருஷம் போனதுக்கு அப்புறம் ஒரு நாள் அவரோட அம்மா அங்க ரொம்ப முடியாம இருக்கிறதா தகவல் வந்ததும் உடனே அவங்கள பார்க்க போனாரு. அவங்க சாகுற அந்த நேரத்துல உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு அவங்க மகன் கேக்குறாரு. உடனே அவங்க இந்த முதியோர் இல்லத்துல மின்விசிறி எதுவும் இல்லை, காத்து இல்லாமையும் கொசுக்கடியிலையும் நிறைய நாள் நான் தூங்காம இருந்திருக்கேன். இங்க தர கெட்டு போன உணவை என்னால சாப்பிட முடியாம பல நாள் நான் சாப்பிடாம இருந்திருக்கேன். அதனால இந்த இல்லத்துக்கு சில மின்விசிறிகளும் சாப்பாடு கெடாம இருக்க குளிர்சாதன பெட்டியும் வாங்கி தெரியான்னு மெதுவா கேக்குறாங்க அவங்க தாய். மகன் ஆச்சரியத்தோட, பல வருஷமா நான் உங்களை பார்க்க வரேன், ஒரு நாள் கூட நீங்க இப்படி ஒரு குறை இருந்ததை என்கிட்ட சொன்னதே இல்லை, இப்ப மட்டும் ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவங்க தாய், மகனே, இங்க மின்விசிறி இல்லாமலும் கொசுக்கடியில தூங்க நான் பழகிட்டேன். இங்க என் பசியும் துன்பத்தையும் என்னால பொறுத்துக்க முடிஞ்சது. ஆனா உன்னோட குழந்தைங்க ஒன்னா இங்க சேர்த்து விட்டதுக்கு அப்புறம் உன்னால இதெல்லாம் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு நினைச்சுதான் நான் கவலைப்படுறேன். அதனாலதான் இப்போ கேக்குறேன் அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. வாழ்க்கையில காயப்படுத்துற விஷயங்களே நம்ம கத்துக் கொடுக்கவும் செய்யுது. இதை கேட்டபடி அப்படியே வாயடிச்சு போய் நிக்கிறாரு மகன். அதனால ஒருத்தங்களை கஷ்டப்படுத்தும் போது அந்த விஷயம் நமக்கும் வரும் அப்படின்றத யோசிக்காம பண்ணிடாதீங்க.